அனைவருக்கும் வணக்கம். இப்படிப்பட்ட ஒரு மதிப்பான அரங்கத்துல அறிஞர் பல கூடியிருக்க அவையில எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கும் முதற்கண் நன்றி. சரவணமணியன் சார், அவரை நம்ம எப்படி சொல்லணும்னா, எனக்கு வந்து அவரு எங்க சார் மூலியமா தான் அறிமுகம். நான் இந்த பயிற்சி மையத்துல இணைஞ்சதுக்கு அப்புறம் தான் அவருடைய எழுத்துக்களை நான் படிக்க ஆரம்பிச்சேன். எனக்கு பொதுவாகவே வந்து எழுத்தாளர்களை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி ஜெயகாந்தன் கதைகள் எனக்கு ரொம்ப பிடிக்கும், விரும்பி படிப்பேன். சிறுகதை, கவிதை தொகுப்பை விட எனக்கு சிறுகதை படிக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அதுதான் நம்ம காட்சியில மனக்கண் வந்து நம்மளுக்கு இருக்குன்னு சொல்லுவாங்க. அது வந்து காட்சியா விரியும் போது தான் அந்த படைப்பாளரோட வெற்றி. அதே மாதிரி சாரோட கதைகள் நம்ம படிக்கும் போது கற்பனையா நம்ம மனசுல வந்து தோன்றும். நம்ம அந்த காட்சி என்ன சொல்றாரோ அந்த காட்சி அப்படியே நம்ம மனசுல தோணும். தோணுனாதான் அந்த படைப்பாளருக்கு அது வெற்றி. முதலாவதா கனக விஜயம் அப்படிங்கிற கதையை பத்தி பார்ப்போம். இந்த கனக விஜயம் கதை அப்படிங்கிறது என்னன்னா, இரண்டு பார்வையற்றவர்கள், ஒரு பார்வையற்றவர் வந்து நகரத்துல வாழக்கூடியவர், அதாவது அரசு வேலை போராடி வாங்கி இருக்கக்கூடிய ஒரு பார்வையற்றவர். அதே வந்து இன்னொரு பார்வையற்றவர் வந்து என்னன்னா, அவரு கிராமத்துல வசிக்கக்கூடியவர், நகரமயமாக்கல், இணைய சேவை இதை பத்தி எல்லாம் தெரியாதவர். அதாவது அவர் எப்படி கதாபாத்திரத்தை படைக்கிறார்னா, பார்வையற்ற சமூகத்திலே இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகள் அதை வந்து ரொம்பவே வந்து ஆழமா அவரோட பதிவுகள் இருக்கும். எப்படின்னா, நகரத்துல வாழக்கூடிய பார்வையற்றோட மனைவி வந்து காஃபி டம்ளர் கொடுப்பாங்க. அதாவது அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இதை பொது சமூகம் படிக்கிறப்ப என்ன நினைப்பாங்கன்னா, அப்ப இவங்களுக்கு இப்படிதான் காஃபி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வை கொடுப்பார். அதாவது சார்ட்ட என்ன பிடிக்கும்னா, ஒரு ஒரு இடத்துலையும் எங்கெங்கெல்லாம் நம்மளுக்கு விழிப்புணர்வு கொடுக்க முடியுமோ, நம்மளை பத்தின விழிப்புணர்வு பொது சமூகத்துக்கு ஏற்படுத்த முடியுமோ அந்த இடத்த எல்லா இடத்துலையும் வந்து ஏற்படுத்துவார். அதே மாதிரி நம்ம சமூகத்துக்கு எங்கெல்லாம் கூட்டு வைக்கணுமோ அதையும் மறக்க மாட்டாரு. அதையும் கரெக்டா அந்தந்த சமயத்துல நம்மளுக்கு நல்லா புரியுற மாதிரி செஞ்சிருவாரு. அதுதான் வந்து அவருடைய ஒரு வெற்றி நான் நினைக்கிறேன். கனக விஜயத்தை பொறுத்த வரைக்கும் கனகராஜ் சசின்னு சொல்லிட்டு ரெண்டு வருவாங்க. ரெண்டு பேர் வந்து ரெண்டு நண்பர்கள். அவருக்கு ஏற்படக்கூடிய அந்த அரசு, அதுல ஒரே ஒரு வரியில சில விஷயத்த முடிச்சிருப்பாரு. ஒரு பெரிய கதையா எழுதுவாங்க சில பேர்லாம். என்ன பண்ணுவாங்கன்னா, விளக்கமா சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக பெருசா எழுதுவாங்க. என்னன்னா ஒரே லைன் தான். என்னன்னா, நிலம் குழந்தைகள் இருந்த கனகராஜ் வந்து இப்ப வந்து பத்தி பையோட சுமக்கிறான் அப்படி. இதுல நம்ம அசால்ட்டா என்ன புரிஞ்சுக்கலாம்னா, அவர் படிக்காதனால இப்ப கஷ்டப்படுறாரு ஒண்ணு. இன்னொன்னு, விவசாயம் முன்னாடி மாதிரி இல்லை எடுத்துக்கலாம். மூணாவது, அரசாங்கம் பார்வையற்ற நிலை எப்படி வச்சிருக்கு. அடுத்து பத்தி சுமக்கிறவங்களோட நிலை. இது எல்லாத்தையும் இந்த ரெண்டே வரியில அடக்கிடுவார். இதுதான் வந்து ஒரு நம்ம படிக்கிறப்ப இது எல்லாத்தையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்ப வந்து என்ன அர்த்தம்னா, விவசாயம் இல்லாதனால வறுமையின் காரணமாக அவர் வந்து இப்ப பத்தி பைய சுமக்கிறாரு, அவர்கிட்ட கல்வியும் இல்லாதனால இந்த நிலைக்கு அவர் தள்ளப்பட்டிருக்காரு அப்படிங்கிறது இது எல்லாத்தையும் இந்த ஒரு வரியில சொல்லிடுவார். அதே மாதிரி அலுவலகத்துக்கு போனதுக்கு அப்புறம் அது ரொம்ப முக்கியமான இடம். என்னன்னா, நண்பர் சசி என்ன பண்ணுவாருன்னா, அலுவலகத்துல இருக்கக்கூடிய அந்த கட்டமைப்புகளை வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏற்ற மாதிரி வடிவமைச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட காட்டுவார். ஒண்ணு ஒண்ணா காட்டுவார். இதெல்லாம் ஏன்டா காட்டுறாரு நம்மளுக்கு தெரியாது. அப்ப சரி ஓகே, கமிஷன் ஆஃபீஸ் எப்படி இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக காட்டுறான்னு நினைச்சா, அதுக்கப்புறம் உள்ள போனாதான் நம்மளுக்கு தெரியும். கடைசியில கதையை முடியும் போது என்ன நம்மளுக்கு தெரியும்னா, அலுவலகம் வந்து நம்மளுக்கு ஏற்ற வகையில இருந்தா மட்டும் பத்தாது, உள்ள இருக்கக்கூடிய ஆட்களும் நம்மளுக்கு ஏற்ற வகையில இருக்கணும் அப்படிங்கிறத சொல்ல வருவாரு. இன்னொன்னு என்னன்னா, கட்டிடம் தான் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி இருக்கே தவிர உள்ள இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து செய்கை மொழியில பேசுவாங்க. அதாவது யார் யாருன்னா, ஈஓ சார்னு சொல்லிட்டு ஒருத்தர் வருவார், அவரா இருக்கட்டும். அந்த கதையிலேயே ஜேஓ சார்னு ஒருத்தர் வருவார், அவரா இருக்கட்டும். அப்புறம் நம்ம சூப்பரண்ட் மேடம், அவங்களோட நடிப்பு திறமைங்கிறது அபாரமா இருக்கும். நீங்க அந்த கதையை படிக்கும் போதே தெரியும், இது நிறைய இடங்கள்ல நம்மளுக்கு நடக்கிறது. இது மூலியமா சார் சொல்லாம சொல்ற விஷயம் என்னன்னா, இறைச்சி பொருள் தமிழ்னு ஒண்ணு இருக்கு. என்னன்னா, நம்ம சொல்லாத விஷயங்களை ஒரு விஷயத்த சொல்லி இன்னொரு விஷயத்த புரிய வைக்கிறது. நான் இந்த கதையில இருந்து என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா, இனிமே எங்க போனாலும் ஒரு நல்ல பார்வை உள்ள ஒரு சகோதரரை, ஒரு நண்பரை, நம்ம விஷயங்கள்லாம் தெரிஞ்சவங்களா இருக்கணும். அவங்க சும்மா ஏனோ தானோ நம்மளை கூட்டு போறவங்களா மட்டும் இருக்கக்கூடாது. நம்மளோட எல்லா புரிதலையும் கொண்ட ஒரு பார்வையுள்ள நண்பரை கொண்டு போகணும். ஏன் நான் கொண்டு போகணும்னு சொல்றேன்னா, அப்படி நம்ம கொண்டு போனாதான் அவங்களுக்கு இடையில நடக்கக்கூடிய அந்த செய்கை மொழி விளையாட்டெல்லாம் நம்ம வந்து தவிர்க்க முடியும். ஒருத்தர் இருந்தாங்கன்னா கண்டிப்பா இடையில அந்த செய்கை மொழி விளையாட்டு இருக்காது. இதை சார் சொல்ல வரா நான் புரிஞ்சுக்கிட்டேன் என்னோட இதுல இருந்து. அதுக்கப்புறம் அந்த உள்ள நடக்கக்கூடிய அந்த பேச்சு விவரங்கள்லாம் எப்படி இருக்கும்னா, ஜேஓ சார் கோவப்படுவாரு, ஈஓ சார் வந்து நார்மலா பேசி நம்மளை அனுப்புவாரு. இதை அப்படியே இப்ப நான் அந்த கதையை நான் முன்னாடி படிச்சிருக்கேன். ஆனா இந்த நிகழ்வுக்காக நான் திருப்பி இதை படிக்கும் போது எனக்கு அப்படியே நம்மளோட போராட்டம் கண்ணுல வந்துருச்சு. என்னன்னா, நம்மள்ட்ட நம்ம டைரக்டர் மேடம் ரொம்ப கடுமையா நடந்துக்கிட்டாங்கன்னு சொல்லி நண்பர் சொல்லி கேள்விப்பட்டோம். அதே நம்மளுடைய அமைச்சர், நம்மளுக்கு நம்ம அமைச்சர் கிடையாதவங்க, அவங்க நம்மளுக்கு விளக்கம் கொடுக்குறப்ப அவங்களோட பேச்சு எப்படி இருந்துச்சுன்னா, அப்படியே இந்த ஈஓ உமாநாத் சார் அவரை கண் முன்னாடி பார்த்த மாதிரியே இருந்துச்சு. அப்ப அதுதான் வந்து இந்த கதையை படிக்கும் போது இதுதான் வந்து, அதாவது அவங்க வந்து விழிப்புணர்வுக்கு ஏத்துக்கல, நம்மளை பத்தி புரிதலை கொண்டு வரல, நம்மளை எப்படி சரி கட்டணுங்கிறத நினைச்சுக்கிறாங்க அப்படிங்கறத இவ்வளவு தைரியமா யாரும் எழுதிட முடியாது. ஒரு அரசாங்க கட்டிடத்துல, ஒரு அரசாங்க அலுவலகத்துல இருக்கவங்க இப்படிதான் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து இவ்வளவு தைரியமாவும் தன்னம்பிக்கையா யாராலும் எழுதிட முடியாது. அதுக்கு அவருடைய தைரியத்துக்கு அதான் நான் முன்னாடி சொன்னதான், வாழ்த்த வயதில்லை வணங்குகிறேன். அடுத்ததா இந்த கதை வந்து இதோட அதான் நான் சொல்றேன்னா, அரசாங்க அலுவலகம் அப்படிங்கிறது நம்மளுடைய இன்னும் இப்போ வந்து நம்ம அணுகிறதுக்கு ஈஸியாயிடுச்சு. ஆனா அந்த அலுவலர்கள் வந்து இன்னுமே வந்து நம்மள பிரச்சனையை காது கொடுத்து கேட்க தயாராகவே இல்லை. அதுதான் உண்மை. அலுவலரை வச்சு என்ன பண்றாங்கன்னா, அவங்க உதவியாளரை வச்சு நம்மளை வந்து காக்க வைக்கிறது. அது எல்லாத்தையும் ரொம்ப தெளிவாவே வந்து ரத்தின சுருக்கமா சொல்லிடுவார். ரொம்ப பெருசா விரிச்சு எழுத வேணாம், ஒரு வரியிலே எழுதிட்டு போயிடலாம். அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு படைப்பு அந்த கதை. அடுத்ததா வேண்டாவரம். உண்மையை சொல்லணும்னா என் மனதை மட்டும் இல்ல, நிறைய பேர் மனதை வந்து இங்க தொட்ட ஒரு கதையா இருக்கும். சித்ரா மேமுக்கு நன்றி. ஏன்னா அவங்க பேசும்போது தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் சாரோட பிறந்த நாள் ஆகஸ்ட் 30ன்னு. இதுல வரக்கூடிய அந்த அகிலா டீச்சர் அவங்களுடைய பிறந்த நாள் அவருடைய பிறந்த நாள் தேதியே வந்து அவர் வச்சிருக்காரு. அது எனக்கு இன்னைக்கு தான் தெரியும். அந்த கதையை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, கல்வி அதுதான் அடிப்படை நோக்கம். ஒரு பெண் கல்வி அப்படிங்கிறத காலங்காலமா நம்மளுடைய அறிஞர்கள், நம்மளுடைய தலைவர்கள் எல்லாம் காலங்காலமா பேசிட்டு வர விஷயம் தான். ஒரு பார்வையற்ற பெண்ணுக்கு கல்வி எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத வலியுறுத்துறது தான் இந்த கதை. இவர் வந்து எப்படி சொல்லலாம்னா, அரசாங்கத்துக்கு வந்து என்னென்ன நம்ம சொல்லணும், என்னென்ன நம்ம சொல்லணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அதை நம்மள ஒருத்தரா இருந்து சொல்லுவார். அதுதான் இவர்கிட்ட நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமா இருக்கும். இந்த கதையை எடுத்துக்கிட்டோம்னா, அந்த பள்ளியை வந்து சேரும் போது, அதாவது ஹோம் விசிட்டிங் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் அவரே விளக்கம் கொடுத்துருவாரு. ஏன்னா உண்மையை சொல்லணும்னா இந்த கதையை முதல்ல படிக்கிறப்ப அந்த ஹோம் விசிட்டிங் அந்த வார்த்தைக்கெல்லாம் நிறைய பேருக்கு அர்த்தம் தெரிஞ்சிருக்கும்னு கிடையாது. அதெல்லாம் அர்த்தம் தெரிகிறப்ப, ஓ இப்படிலாம் நடக்குமோ சிறப்பு பள்ளியில அப்படின்னு எல்லாரும் தெரிஞ்சுக்குவாங்க. இந்த கதையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான இடம்னா அந்த மாதேஷ் அப்படிங்கிற அந்த கதை, அந்த பள்ளிக்கு போய் அந்த மாதேஷ்ங்கிற சிறுவனை பாக்குறப்ப அங்கதான் அந்த கதை வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நல்லாவே தொடங்க ஆரம்பிக்கும். அங்க வந்து பேசுறப்ப நம்மளை பத்தி யாராச்சும் வேற ஒருத்தர் கேட்டா நம்மளுக்கு ஒரு கோவம் வரும். அந்த கோவத்தை இயல்பா அப்படியே அழகா வந்து, ஏன்னா அவங்க வந்து ஒரு ஆசிரியர், அந்த ஆசிரியர் அவங்க நேரடியாக கேட்டிருக்கலாம், கேட்காம கேட்கவும் தானாவே வந்து வெளிப்படுத்துற விதமா இருக்கட்டும், அரசாங்கத்தை அப்படி போற போக்குல வந்து சமூகத்துல இருக்க அந்த ஒரு பிரச்சனையை வந்து கவிஞர்கள் வந்து ஈஸியா சொல்லுவாங்க. நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா நம் சமூகத்துல இருக்க பிரச்சனைய இவ்வளவு யதார்த்தமா, ரொம்ப யதார்த்தமா சொல்லுவாரு. நம்ம வந்து எளிதா புரிஞ்சுக்கலாம், யாரு வேணாலும் புரிஞ்சுக்கலாம். இது வந்து நல்லா படிச்சவங்களுக்கு மட்டும் தான் தெரியும், கவர்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும் தான் தெரியும், அந்தந்த பிரச்சனையை அனுபவிச்சவங்களுக்கு மட்டும் தான் தெரியணும் இல்லாம யாரு படிச்சாலும் கவர்மெண்ட்ல இந்த பிரச்சனை இருக்கா, உள்ளடங்கிய கல்வி முறையில உள்ள பிரச்சனை இருக்குன்னு அந்த காந்திமதி டீச்சர் அப்படிங்கிறவங்க வந்து சொல்லும் போது அதுக்கு நம்ம அகிலா டீச்சர் பதில் சொல்லுவாங்க. அதாவது மாற்றுத்திறனாளிகளை வேறுபடுத்தி காட்டக்கூடாதான் எல்லாரையும். அது இந்த வார்த்தையை கேட்கும் போது நம்மளுக்கு என்ன தோணும்னா, இவ்வளவு அசால்ட்டா கவர்மெண்ட் வந்து யாராலும் கிண்டல் அடிக்க முடியாது. காரணம் இருக்கு, தப்பு இருக்கு, தப்ப தட்டி கேட்கணும். அந்த தட்டி கேட்கறதுக்கு ஒரு தைரியம் வேணும். அந்த தைரியம் அவர்கிட்ட இருக்கு. அது நம்மளுக்கு ஓகே, நம்ம கேட்கறதுக்கு ஒரு ஆள் இருக்காங்கப்பா நம்மளுக்கு அப்படிங்கிற அந்த ஒரு ஒரு மன நிம்மதியை தரும். அது வந்து இந்த கதையில இருந்துச்சு. அடுத்தது அந்த கட்டத்தோட இந்த கதையோட இறுதி பகுதி அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம். மன்னிக்கவும், அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், அதாவது நம்மளுடைய திறமைகள். அதாவது இந்த காந்திமதி டீச்சர் சொல்லுவாங்க, வெளியே எடுத்துட்டு மற்ற திறமையெல்லாம் அதிகமா கடவுள் கொடுத்துருக்காரு. அந்த அகிலா டீச்சருக்கு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, எதை நம்ம பயன்படுத்துறோமோ அதான் நான் முன்னாடி சொன்னதுதான். நம்மளை பத்தின புரிதல்கள், நம்மளை பத்தின விழிப்புணர்வு எங்கெங்க கொடுக்கணுமோ அதான் அங்கங்க கதை நீளம், அது எதை பத்தியும் கவலைப்படாம நான் என்ன சொல்றேன்னா கொடுக்கணும் கண்டிப்பா. ஏன்னா பொது சமூகத்துல இந்த கதையை படிச்சாங்கன்னா நம்மளை பத்தின புரிதல் தன்னால வரும். நம்மளை பத்தின புரிதல் இல்லை இல்லைன்னு நம்ம ஃபீல் பண்றதுக்கு இந்த மாதிரி கதைகளை வந்து நம்ம பொது சமூகத்துக்கு கொண்டு போனா நம்மளை பத்தின ஒரு புரிதல் அவங்களுக்கு தன்னால வந்துடும். அடுத்து இந்த கதையோட இறுதி பகுதி ரொம்பவே வந்து மனம் நெகிழக்கூடிய பகுதி அந்த இடம் தான். அது என்னன்னா, ஒரு பெண் கல்வி கற்கலன்னா, அதுவும் பார்வையற்ற பெண் கல்வி கற்கலன்னா அவங்களோட நிலை என்னங்கிறத தத்ரூபமா காட்டியிருப்பாரு. ரொம்பவே தத்ரூபமா காட்டியிருப்பாரு. எனக்கு தெரிந்து என்னோட நண்பர்களோட சகோதரிகள் நானும் பார்த்திருக்கேன். ரொம்ப வருத்தமா இருக்கும். ஏன்னா அவங்க பின்னாடி பிறந்தவங்க எல்லாம் திருமணம் வாழ்க்கைன்னு அவங்க அவங்க வாழ்க்கையில செட்டில் ஆயிருப்பாங்க. ஆனா அந்த குடும்பத்துக்கே மூத்த சகோதரியா இருந்தாலும் இன்னும் 30 வயதை கடந்தாலும் அவங்க இன்ன வரைக்குமே வீட்டுல ஒரு இந்த இதே அதை வேண்டா வரம் அந்த பெண்ணுடைய நிலைமையில தான் அப்படியே இன்னும் இருக்காங்க. இதை நினைக்கும் போதெல்லாம் இன்னும் இருந்துகிட்டு தான் இருக்காங்க. இது எப்ப தீரும்னு தெரியல. ஏன்னா நம்ம இதுக்கு தீர்வு கல்வி படிச்சா மட்டும்தான் அவங்க வந்து வெளில வர முடியும். அதுலயும் முக்கியமா அந்த வேண்டாவரத்தின தாய் ஒரு விஷயம் சொல்லுவாங்க. என்னன்னா, இந்த மாதிரி அவங்க அப்பா படிக்கவும் விடல, இந்த மாதிரி அந்த இடத்துலயும் நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் சார் வந்து ஒரு நிறைய சொல்லணும்னு அவசியம் இல்லை, ஒரே லைன்ல எல்லாத்தையும் சொல்லிடுவார். என்னன்னா, இந்த பொண்ணையும் படிக்க விடல, அவரும் குடிச்சு செத்துட்டார். இதுலயும் நிறைய விஷயம் இருக்கு. மது குடும்பத்தை அழிச்சிரும், இப்படி நம்ம எடுத்துக்கலாம். பெண் கல்வி ரொம்ப முக்கியம், அதையும் எடுத்துக்கலாம். இன்னொன்னு என்ன எடுத்துக்கலாம்னா, பெண்களை வளர்க்கறது ரொம்ப சிரமம் அப்படின்னு சொல்லாம அதை வந்து துணையா இருந்தா நம்ம வந்து ஈஸியா வளர்த்தரலாம். ஒரு பெண்ணா, அதாவது ஒரு சிங்கிள் பேரண்டோட கஷ்டம், ஒரு கைம்பெண்ணோட கஷ்டம், அடுத்தது ஒரு பெண் கல்வி கற்கலாம் அவளுடைய நிலை. இதை விட இது எல்லாத்தையும் விட ரொம்ப முத்தாய்ப்பானது எது தெரியுமா? அதாவது ஒரு பார்வையற்றவரா வீட்டு சிறை அப்படின்னு சொல்லுவாங்க, பாசச்சிறைன்னு சொல்லுவாங்க. நம்மள நிறைய விஷயத்துல நம்ம வந்து செய்யணும்னு ஆசைப்படுவோம், செய்யணும்னு. ஏன்னா மற்ற நண்பர்கள் பல நண்பர்கள் அதை செய்வாங்க. ஆனா சில பேர் இந்த பாசச்சிறையில வந்து அடைபட்டு அவங்களால நிறைய விஷயத்த செய்ய முடியாது. பாசங்கிற பேர்ல என்ன பண்ணுவாங்கன்னா நம்மள வந்து கட்டுப்படுத்துவாங்க நம்ம வீட்டுல இருக்கவங்கள. அது அவங்க இருக்கிற வரைக்கும் தெரியாது, அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த கஷ்டத்தை அனுபவிப்போம். இந்த மாதிரி எல்லா இவ்வளோ கருத்துக்களையும் அந்த ஒரே லைன்ல சொல்லியிருப்பாரு. அது வந்து ரொம்ப சிறப்பானதா இருக்கும். இறுதி அத்தியாயம், இந்த கதையோட இறுதி அத்தியாயம் தான் ரொம்பவே முக்கியமானது. ஏன்னா படிக்கும் போது எல்லாரும் கண்ணும் ஈரமடையும். அதுதான் வந்து படைப்பாளரோட வெற்றி. நம் சமூகத்துல இருக்கோம், நம்மளும் இந்த சமூகத்துல இருக்கோம் அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ற இடம் அந்த இடம் தான். அது என்னன்னா, அந்த வேண்டாவரம் சொல்லுவாங்க, இந்த மாதிரி எங்க அம்மா இருக்கிற வரைக்கும் நான் இருப்பேன், அதுக்கப்புறம் எங்க அம்மா எனக்கு ஏதாச்சும் கொடுத்துருவாங்கன்னு சொல்ற அந்த அந்த ஒரு விஷயத்த வந்து எழுத்துல அதை படிக்கும் போது கண் கலங்காதவர்கள் யாருமே இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ரொம்ப சிம்பிள் தான். இந்த ரெண்டு கதையுமே வந்து ஒரு இடத்துல ஒரே கோட்ல நிப்பாட்டலாம்னா என்ன அர்த்தம்னா, முதல் கதையில கனக விஜயத்தை பொறுத்த வரைக்கும் அரசாங்க அலுவலகங்கள் அங்க இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே நம்மளுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். உள்ள இருக்க அதிகாரிகள் சரியான வகையில அமைக்கப்படலை, அவ இன்னும் அப்படியே தான் இருக்கு. இதுவே பள்ளிக்குன்னு வந்தோம்னா இங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் நல்ல ஆசிரியர்கள், சுகுணா டீச்சரா இருக்கட்டும், காந்திமதி ஆசிரியர் வந்த காந்திமதி ஆசிரியர் இருக்கட்டும், அவங்க எல்லாமே நல்லவங்களா இருந்தாலும் அளவுக்கு இல்லை. இதுதான் வந்து அதனால படிக்க வைக்கிறதுக்கான உபகரணங்கள் இல்லை. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இவங்களுக்கு சிறப்பு பள்ளியில சேர்க்கலன்னா கூட பரவாயில்லையா, அந்த உள்ளடங்கிய கல்வியிலேயே ஆசிரியர்களை ஒழுங்கா நியமிக்கலாம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இங்க வந்து இடர்பாடுகள் இங்க நிறைய இருந்தாலும் மனிதர்கள் நல்ல மனிதர்கள், நல்ல அதிகாரிகள் இருப்பாங்க. அங்க எல்லா வசதியும் இருந்தாலும் அதிகாரிகள் சரியில்லை. இந்த கதைக்கு ரெண்டு கதைக்குமே மையக்கருங்கிறது இந்த ஒரே பாயிண்ட்ல தான் வந்து நிற்கும். அந்த வகையில இந்த ரெண்டு கதையுமே ரொம்ப அருமையான கதை. படிக்கும் போது நம்மளுக்கு வந்து தோணும், அப்ப படிக்கலைன்னா நம்ம நிலைமை நம்ம ஒரு ஆண் வேண்டா வரமா இருந்திருக்கலாம், வேண்டா வரனா கூட இருந்திருக்கலாம் அப்படின்னு ஆண்மகனுக்கு தோணும். பெண்களுக்கு சகோதரிகளுக்கு கண்டிப்பா தோணும், படிக்கலைன்னா நம்ம நிலை என்ன. அகிலா டீச்சருக்கு தோணுன அந்த ஒரு விஷயம் தான் எல்லாருக்கும் தோணும். இந்த கதை மூலியமா சார் என்ன சொல்ல வர்றாருன்னா, நம்ம அருகாமையில நம்ம சுற்று வட்டாரத்துல நம்மளுக்கு தெரிஞ்ச எத்தனையோ பார்வையற்றோர் இருப்பாங்க, கல்வி இன்னும் பயிலாம இருப்பாங்க. அவங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். அந்த அகிலா டீச்சருக்கு வந்த அந்த கடைசி எண்ணம், தன்னுடைய பிறந்த நாள், தன்னுடைய வாழ்க்கை துணை எதையுமே யோசிக்காம அடுத்த ஸ்கூலை பார்க்கலாம்னு அவங்க கிளம்புனதுக்கு காரணம் வேண்டாவரத்துடைய இந்த நிலை. இதே மாதிரிதான் இந்த வேண்டாவரத்தோட நிலையை நம்ம மனசுல எடுத்துக்கிட்டு நம்ம அருகாமையில இருக்க ஒரு பார்வையற்ற கூட விடக்கூடாது. படிச்சா மட்டும்தான் எல்லாருமே நல்லா இருக்க முடியும் அப்படிங்கறத புரிய வச்சு நம்ம அவங்களுக்கு கல்வி மேம்படுத்தணும் அப்படிங்கிறது தான் சாரோட ஆசையா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுதான் நான் அதான் புரிஞ்சுக்கிட்டேன். அதனால எல்லாருமே அதை செய்யலாம். உண்மை ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லை. எல்லாருமே இங்க ஸ்பெஷல் ஸ்கூல்ல தான் படிச்சிருப்போம். அவங்கவுங்க டீச்சருங்களுக்கோ சாருங்களுக்கோ இங்க ஒருத்தங்க இருக்காங்கன்னு ஒரு தகவலை கொடுத்தா போதும், மீதி வேலையை அவங்க பார்த்துப்பாங்க. அது ரொம்ப எளிமையான வேலை, அது எல்லாம் செய்வோம்னு நான் நம்புறேன். அடுத்தபடியா சாகித்ய அகாடமிக்கு இந்த தேவகிருபை அந்த கதை மூலியமா அங்கீகாரம் கிடைச்சிருக்கு சாருக்கு. இது வந்து பார்வை சித்ராமன் சொன்ன மாதிரி ஒரு அங்கீகாரத்தோட முதல் புள்ளின்னு நான் நினைக்கிறேன். அவருடைய ஆளுமைக்கு, அவருடைய திறனுக்கு இன்னும் பல இடங்கள் காத்திருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்தவரை அவர் எனக்கு ஆசான், என்னைக்குமே என்னோட ஆசான், தமிழ் ஆசான். அது என்னோட பயிற்சி மையத்துல இருந்து எனக்கு தமிழ் ஆசான். அவருடைய எழுத்துக்கு நான் என்றைக்குமே ரசிகன். அதை நான் பெருமையாவே சொல்லுவேன் எப்பயுமே. நான் அவர்கிட்ட வைக்கிற வேண்டுகோள் என்னன்னா, அவர் ஒரு மிகச்சிறந்த ஆளுமை. ஒரு ஒரு தலைமுறைக்கு இந்த மாதிரி ஒரு சிலர் தான் தோன்றுவாங்க. இதை அடுத்த தலைமுறைக்கு, அதுக்கு அடுத்த தலைமுறைக்கெல்லாம் பரவணும்னா அவர் ஒரு பயிற்சி பட்டறை மாதிரி ஆரம்பிச்சு என்னை போன்ற ஆரம்ப கட்டத்துல எழுத்து பணியில ஆரம்ப கட்டத்துல இருக்கக்கூடிய கொஞ்சம் வழி தெரியாம சிக்கி திணறிக்கிட்டு இருக்க எழுத்தாளர்களுக்கு ஒரு பயிற்சி பட்டறை மாதிரி ஆரம்பிச்சு வழி நடத்தினார்னா ரொம்ப நல்லா இருக்குங்கிறது என்னோட வேண்டுகோள். நம்ம தனிப்பட்ட முறையில கேட்டா என்ன ஹெல்ப் பண்ணாலும் செய்வார். எப்படி எழுதலாம், எந்தெந்த வகையில் எழுதணும், நிறைய யோசனைகள் ஆலோசனைகள் கொடுப்பாரு. இருந்தாலும் ஒரு முறைப்படுத்தப்பட்ட பயிற்சி பட்டறையா அமைச்சு எல்லாருக்கும் வழிகாட்டினா எல்லா எழுத்தாளர்களுக்கும் இது தலைமுறை தலைமுறையா இது மாறி அனைவருக்கும் பயன் வரும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். மீண்டும் ஒரு முறை அவரை வாழ்த்த வயதிலை வணங்கி விடைபெறுகிறேன். இவ்வளவு பெரிய கூட்டத்துல எனக்கு வாய்ப்பளித்த அன்பு உள்ளங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி தம்பி சந்தோஷ். ரொம்ப சிறப்பா ரெண்டு கதைகளுடைய சாராம்சத்தையும் இதை விட அழகா சொல்லிட முடியுமா அப்படிங்கிறது வந்து கேள்விதான். ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. மிக்க நன்றி.